ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கணும்னு சொன்னால் நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த செயலில் வந்து வெற்றி அடையணும் என்று முழு மனதோடு வந்து முழு நோக்கத்தோடு வந்து நாம் வந்து செய்ய ஆரம்பிப்போம். இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் வந்து அந்த செயல்களில் வந்து வெற்றிகள் என்பது ஏற்படாமல் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்யும் பொழுதும் ஒரு சிலருக்கு தோல்விகள் மட்டுமே வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வந்து நரசிம்மரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் அவர்களுடைய தோல்விகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நரசிம்மர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. நரசிம்மரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களிலே இருந்தும் நரசிம்மர் காப்பாற்றுவார்னு சொல்லலாம். மேலும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாகவும் நரசிம்மர் இருக்கிறார். அப்படிப்பட்ட நரசிம்மரை எந்த நாளில் எப்படி வழிபட்டால் வந்து தோல்விகள் நீங்கி வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும் என்றதை வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கிறது தான் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திர நாளன்று நரசிம்மரை நாம வழிபாடு செய்யும் பொழுதும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே சுவாதி நட்சத்திரத்துல தான் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைப்பதற்கும் வந்து நாம நரசிம்மரை வழிபாடு செய்யணும். அன்றைய தினத்துல அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திற்கு செல்லுங்க. அங்கே வந்து உங்களுக்கு எத்தனை வயது இருக்கிறதோ அத்தனை எண்ணிக்கையில் வந்து நெய் தீபத்தை லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஏற்றலாம். உதாரணமாக உங்களுடைய வயது முப்பதுன்னு சொன்னால் முப்பது அகல் விளக்குகளை நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இயன்றவர்கள் தாமரை திரி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். பிறகு லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை மற்றது வந்து தாமரை பூக்களை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் வீட்டிலேயே வந்து பானகத்தை தயார் செய்து எடுத்து கொண்டு போகணும். அந்த பானகத்தை லக்ஷ்மி நரசிம்மருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை கூறி நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்யணும். பிறகு நம்மளுடைய வேண்டுதலை வந்து நரசிம்மரிடம் வந்து நம்ம முன் வச்சு வழிபாடு நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு அந்த பானகத்தை வந்து ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த முறையில் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சுவாதி நட்சத்திர நாளில் வந்து அன்று வந்து நீங்கள் தீபம் ஏற்றி நரசிம்மரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை அடைந்த தோல்விகள் அனைத்தும் வந்து விலகி வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் உங்களை வந்து தேடி வர ஆரம்பிக்கும். சக்தி வாய்ந்த இந்த நரசிம்மர் வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் வந்து நீங்கள் செய்கிறீங்களோ இதுவரை வந்து உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள் அனைத்தும் நீங்கி இனிமேல் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு மேல் வெற்றியை வந்து அடைவோம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.